டெல்லியில் வந்து எல்முருகன் அவர்களுடைய வீட்டில் பொங்கல் விழா வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. அதே மாதிரி மோடி அவர்கள் தமிழில் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காரு.
தமிழ் என்னாச்சு? தேர்ச்சா இல்லை இந்த குரல் எல்லாம் பேசுவார். என்ன பண்ணுறது? சனாதனத்தை வச்சுட்டு ஒன்றும் நடக்காது. மோடிக்கு இப்போ புரிஞ்சிருக்குது. திராவிட மாடலுக்கு வந்திருக்காரு. பொங்கல் வாழ்த்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்காரு. தேர்தல் வருது.
இந்த parasakthi படத்தோடைய குழு, அதாவது சிவகார்த்திகேயன், ரவி மோகன், ஜிவி பிரகாஷ், இவங்க 3 பேரையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இவங்களை வந்து பாஜகவினர் வந்து மிரட்டி தான் வந்து இந்த விழாக்கு வந்து வர வச்சிருக்காங்க.
ரஜினிகாந்தை மிரட்டினார், இப்போ விஜய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. விஜய் ஒன்றும் சரியாக வரல, நிறையா நெகட்டிவாக வருது. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஜனநாயக ட்ரெய்லரும் வருது, parasakthi ட்ரெய்லரும் வருது. parasakthi ட்ரெய்லர் பெருசாக போச்சு. ஓ, இப்போ இவர் தான் பாப்புலர் போட்டிருக்கு, இவரை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இல்லை, இந்த படத்திலே வந்து இந்தி திணிப்பு குறித்து தான் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்களை வந்து மிரட்டி கூப்பிட்ற அளவுக்கு அப்படி என்ன
வேற என்ன பண்ணுறது? இந்த நேரத்தில் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பழைய விஷயத்தை தோண்டி எடுத்து அதை வந்து பிரபலமாக்கி மறுபடியும் ஒரு படமாக வெளியிட்டு அது சக்ஸஸாக ஓடுதுன்னும் போது என்னத்துக்கு விடணும்? மரியாதையாக வரியா இல்லையா? விஜய் மிரட்டி எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி
சங்கி குழு பொங்கலில் வந்து parasakthi குழு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸினுடைய மாணிக்கம் தாக்கூர்.
அவங்க வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கன்னு யார் சொன்னால்? திராவிட இயக்க கருத்துக்களை வச்சு பணமாக்கலாம் சொல்லி போய் பேசுனாங்க, படம் எடுத்திருக்காங்க. அம்மா பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுறாரு, போகாமல் இருப்பாங்களா? சிறந்த நடிகர் பட்டமெல்லாம் கொடுக்குறாங்க, தேசிய விருதெல்லாம் வழங்குறாங்க. அது திமுக காரங்க கலந்துக்கிட்டாங்கன்னு அதை வந்து அரசியலாக்குவீங்களா? மாணிக் தாக்கூருக்கு சொல்லுங்கள், தம்பி எதை தனியாக போகிறேன் என்னமோ சொன்னீங்க போட்டிருக்க எலெக்ஷனில் போய் தனியாக நில்லுங்க. சங்கி கூட்டம் வந்துருக்குதுன்னாக்கா சங்கி வந்து திராவிட மாடலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், டெல்லியில் வந்து எல்முருகன் அவர்களுடைய வீட்டில் பொங்கல் விழா வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. அதே மாதிரி மோடி அவர்கள் தமிழில் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. இந்த பொங்கலை வந்து கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ் என்னாச்சு? மோடி தமிழ் பேசினார் நீங்களே, அந்த தமிழ் என்னாச்சு? நல்லா இருந்து தேர்ச்சா இல்லை இந்த குரல் எல்லாம் பேசுவார், அது மாதிரி தான் பேசி தண்டார். புரிஞ்சுதா தமிழில் பேசுறது?
கொஞ்சம் புரிஞ்சுது.
என்ன பண்ணுறது? திராவிட மாடலுக்கு வந்து தான் ஆகணும். சனாதனத்தை வச்சுட்டு ஒன்றும் நடக்காது. மோடிக்கு இப்போ புரிஞ்சிருக்குது. ஆக திராவிட மாடலுக்கு வந்திருக்கார். பொங்கல் வாழ்த்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கார். தேர்தல் வருது, 90 நாளைக்கு அப்புறம் வருது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஸ்டண்ட் அடிப்பார். அப்புறம் வேஷ்டி சட்டை போட்டிருந்தாரா?
ஆமாம் சார்.
அதான் அதான் ஒன்று, அந்த ஸ்டண்ட் ஒன்று. அதாவது அமெரிக்காவில் ஒரு ஹாலிவுட் ஸ்டார் லோன் சேனின்னு பேர்.
அவர் தான் மிக அதிகமான வேஷங்களில் நடித்தவர். பெரிய ஆக்டர் கிடையாது, சொல்லி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பெரிய ஆக்டர் கிடையாது. அது ஒரு படத்துலேயே 5 பாத்திரங்கள், 6 பாத்திரங்கள், இந்த மாதிரி விதவிதமான மேக்கப் போட்டு. அதாவது அப்போ அவர் சாகும்போது அவருக்கு என்ன பேர் இருந்ததுன்னா, மேன் வித் 1000 ஃபேஸஸ்ன்னு, ஆயிரக்கணக்கான வேடங்களை போட்டவர் அப்படின்ற பேர் அவருக்கு இருந்தது. அது மாதிரி ஆயிரக்கணக்கான விதவிதமான ட்ரெஸ்ஸில் வந்தப்போ ஒரே பிரதம மந்திரி உலகத்திலேயே மோடி. அந்த அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த வேஷ்டி இது அங்கே வஸ்திரம் எல்லாம் போட்டு வந்து எலெக்ஷன் நெருங்குது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இதெல்லாம் இந்த ஸ்டண்ட்டெல்லாம் அங்கேருந்து நிறையா வரும். எல்முருகன்னும் போது சில விசேஷங்கள்லாம் இருந்திருக்குமே, ஒன்றும் கவர்ச்சிகரமான ஐட்டங்கள்லாம் ஒன்றும் இல்லையா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இந்த வாட்டி எதுவுமே இல்லை.
ஒன்றும் இல்லை. அதாவது எலெக்ஷன் நெருங்குது, நெருங்கிறதுக்கு அடையாளம் மார்ச் மாதம், இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் நிறையா வரும்.
ஸோ இந்த பொங்கல் விழாவில் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த parasakthi படம் இருக்கு இல்லையா, இந்த parasakthi படத்தோடைய குழு, அதாவது சிவகார்த்திகேயன், ரவி மோகன், ஜிவி பிரகாஷ், இவங்க 3 பேரையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இவங்க 3 பேருமே டெல்லிக்கு போயிருக்காங்க. இவங்களை வந்து பாஜகவினர் வந்து மிரட்டி தான் வந்து இந்த விழாக்கு வந்து வர வச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஏன்னா parasakthi படத்தில் வந்து முழுக்க முழுக்க இந்த இந்தி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு கொடுத்தா அந்த படமே இருக்கும். ஏன்னா சென்சார் போர்டுக்கு போகிறப்போ கொஞ்சம் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்றைக்கி தான் சென்சார் சர்டிஃபிகேட்டே வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ பாஜக வந்து எப்படி வந்து இவங்களை அடிச்சிருக்காங்க, என்ன நோக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
ஒன்றும் இல்லை. அதாவது பாஜகவை பொறுத்தவரை, அமித்ஷாவை பொறுத்தவரை ஒரு விஷயத்தில் அவர் எப்போவுமே இன்றைக்கி வரல அவர் மாறவே இல்லை. தென்னாடு, இன்னும் குறிப்பாக தமிழ்நாடுனாக்கா சினிமா நடிகர்கள், சினிமாக்காரருங்க பின்னாடி போகிறவங்க அரசியலில் ஜெயிக்கணும்னா அந்த சினிமாக்காரரை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு இது வந்து அமித்ஷாவுக்கு எப்போவுமே உண்டு. அதனால தான் அதிகாலத்துல நமிதா போன்ற மிகச்சிறந்த பிரபல நடிகைகள், கேபி சுந்தராம்பாள் போன்றவர்கள்லாம் கட்சியில் சேர்த்து எல்லாம் பண்ணார். அப்புறம் விட்டார், அது வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் தான் ரஜினிகாந்தை மிரட்டினார். ரஜினிகாந்த் கழுவுறம் இல்லை நழுவுறம்னு அவர் தப்பிச்சு ஓடி போயிட்டார். இப்போ விஜய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. விஜய் ஒன்றும் சரியாக வரல, நிறையா நெகட்டிவாக வருது. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஜனநாயக ட்ரெய்லரும் வருது, parasakthi ட்ரெய்லரும் வருது. parasakthi ட்ரெய்லர் பெருசாக போச்சு. ஓ, இப்போ இவர் தான் பாப்புலர் போட்டிருக்கு, இவரை பிடிச்சி வச்சுக்கலாம்னு சொல்லி இப்போ கூப்பிட்ருக்காங்க. அதான் யார் தமிழ்நாட்டை எலெக்ஷன் நெருங்குது. அதனால் இந்த பிரபல நடிகர் parasakthi இந்த மாதிரி படம்லாம் எடுத்து திமுக ஆதரவு மாதிரி காட்டுறதை பார்த்துருக்காரு. என்னத்துக்கடா ரொம்ப எதுக்கு நம்ம கிட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லை, இந்த படத்திலே வந்து பிஜேபி இந்தி திணிப்பு குறித்து தான் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்களை வந்து மிரட்டி கூப்பிட்ற அளவுக்கு அப்படி என்ன
வேற என்ன பண்ணுறது? இந்த எலெக்ஷனில் எப்படியாவது ஜெயிச்சாகணுங்கிறதுல வந்து அவங்க திட்டவட்டமாக இருக்கிறாங்கங்கிறது தெளிவாக தெரியுது. ஞானேஷ்குமாரை வச்சுக்கிட்டு மாத்திரம் நம்ம இருந்துட முடியாது. மற்ற பல உத்திகளை நம்ம கையாண்டு நம்ம எல்லா சாமதான பேத தண்டை அத்தனையும் பயன்படுத்தி நம்ம ஜெயிச்சாகணுங்கிற முடிவில் அவங்க திட்டவட்டமாக இருக்கிறதுக்கு ஆதாரமாக இது ஒரு காட்சி. இந்த சிவகார்த்திகேயன் வந்து இவ்வளோ இந்த நேரத்தில் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பழைய விஷயத்தை தோண்டி எடுத்து அதை வந்து பிரபலமாக்கி மறுபடியும் ஒரு படமாக வெளியிட்டு அது சக்ஸஸாக ஓடுதுன்னும் போது என்னத்துக்கு விடணும்? மரியாதையாக வரியா இல்லையா? விஜய் மிரட்டி எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இப்போ சிவகார்த்திகேயனும் மிரட்டுறாங்க. அட்லீஸ்ட் அவர் பிரச்சாரத்துக்காவது போகாமல் இருப்பார் அப்படிங்கிறதுக்காக.
யாருடைய பிரச்சாரத்துக்கு?
திமுக பிரச்சாரத்துக்கு போயிடக்கூடாது, இல்லை போனீங்கன்னா தொலைச்சிருவேங்கிறத சொல்கிறதுக்காக கூப்பிட்டுருப்பார்.
சார், அதே மாதிரி வந்து அண்ணாமலை இந்த parasakthi படத்தை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த படத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது கரெக்டு தான். அது அது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ், அது அன்னைக்கு காமராஜரும் பக்தவச்சலும் எல்லாம் சேர்ந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ கொச்சப்படுத்தினாங்க. அதுலேயும் கண்ணதாசனும் ஜெயகாந்தனும் இப்படி தான் அசிங்கப்படுத்தினாங்கன்னு இருக்காது, அவ்வளோலாம் பண்ணாங்க. அது அது நான் அது கரெக்டான பேச்சு தான். அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ். அன்னைக்கு பாஜகன்னு ஒரு கட்சியே கிடையாது. அந்த போராட்டமே சாதாரணமாக போயிருக்க வேண்டிய போராட்டம். 64ஆம் ஆண்டு குடியரசு தினத்திலிருந்து ஆங்கிலம் தேசிய மொழியாக அங்கீகரிக்கப்படாது. பார்லிமெண்ட்லேயோ இதுலேயோ அரசாங்க மொழியாக அது இருக்காது, ஹிந்தி மட்டுமே இருக்கும். 1964 ஜனவரி 26லேருந்து அப்படிங்கிறது சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதை எதிர்த்து தான் நடந்தது. அதுக்கு முன்னாடியே தகராறு நடந்தபோது நேரு வந்து என்ன உத்தரவாதம் கொடுத்தாருன்னா, English shall continue so far the non Hindi speaking people wants it அப்படின்னா, ஹிந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரையில் ஆங்கிலம் அரசு மொழியாக இருக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவாதம். அந்த உத்தரவாதத்தை கேன்சல் பண்ணாங்க. அதை திருப்பி கொண்டாடா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஜனவரி 26 இந்த சட்ட நகல் எரிப்பு, அப்புறம் மறியல், இந்த மாதிரிலாம் போட்டு இப்போ சாதாரணமாக தான் இருந்தது. சாதாரண போராட்டம் தான் அது நினச்சாங்க எல்லாரும். அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள் மதுரையில் திமுக கட்சி அலுவலகத்துக்குள்ளார பூந்து அங்கே மாணவர்களுக்கும் கூட உட்காந்து இந்த போராட்டத்தை எப்படி நடத்தணும்னு பேசிக்கிட்டும் அவங்களெல்லாம் பிடிச்சி அடிச்சிட்டாங்க. அப்படி அடி வாங்கினதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சீமான் இருக்கார், அவருடைய மாமனார் காளிமுத்து, அப்போ அவர் மாணவர். அவர் அதில் அடி வாங்கின பிரமுகர்களில் இதை இவங்கெல்லாம் அடி வாங்கிட்டாங்க. அது வரையிலும் சென்னையெல்லாம் அமைதியாக தான் இருந்தது. மாணவர்களை அடிச்சிட்டாங்கன்னு உடனே ஸ்டூடெண்ட்ஸை பொங்கி எழுந்துட்டாங்க. அது பயங்கரமான எக்மோரெல்லாம் துப்பாக்கி சூடு நடந்துட்டு பல பேர் இறந்தாங்க. அதெல்லாம் வெளியே வரல.
இப்போ நான்லாம் அடி வாங்கினவன். அந்த காதில் இருந்த சத்தம் கேட்குதா அரைஞ்ச அரை வார்டன் எங்கள் அமானுல்லா பேகின் என்னுடைய வார்டன் மாத்திரம் வராமல் இருந்தால் நான் அன்றைக்கி பணமாக இருப்பேன். அந்த அளவுக்கு ரகளையெல்லாம் நடந்து என்ன மாதிரி நான் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அண்ணன் ராஜாராம் வந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்ன்ற காரணத்தினால ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர்களை தூண்டி விடுறது நானுன்னு இவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு என்னை வந்து மிரட்டி உருட்டி இது பண்ணாங்க. என்னோட டாக்டர் என்ஆர் கிருஷ்ணன் பொள்ளாச்சியில் டாக்டராக இருக்கார், இருக்காரா என்ன தெரியல, அவர் என்னுடைய சீனியர். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் போட்டு உருட்டி பரட்டி எடுத்துவிட்டார். எடுத்து இதெல்லாம் அவஸ்தைப்பட்டோம். அப்போது அது அப்போ தான் என்னாச்சுன்னா, சுதந்திர போராட்டத்தில் கூட இவ்வளவு பயங்கரமான ஒரு ஏகோபித்த ஆதரவோடு நடந்த ஒரு போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்கலைங்கிறது அன்றைக்கி இருந்த கமெண்ட்டு. காமராஜர் வந்து காமராஜர் பிளான் இதில் பிரகாரம் வந்து பதவி விலகிட்டார். பக்தவச்சலத்துக்கிட்ட கொடுத்துருந்தார். பக்தவச்சலம் அதை மிஸ்ஹேண்டில் பண்ணார். காமராஜர் இதை வந்து இந்த நடந்த சம்பவங்களுக்கு கொஞ்சம் கூட கவலைப்படாமல், ஆமாம் நோய் பிடிச்சவங்களாம் செத்தான் அப்படின்லாம் பேசினார். நிறைய பேர் தீக்குளிச்சு இறந்தாங்க. தீக்குளிச்சு இறந்தபோது அந்த தீக்குளிச்சு இறந்தவங்களுக்கெல்லாம் உடம்புல வந்து பல வகையான நோய் இருந்தது. அவங்களா தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சாங்க. சரி, இது ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு கொளுத்திக்கிட்டாங்க அப்படி சொல்லி மொழிக்காக மொழி போருக்காக இறந்த சிவலிங்கம் அந்த மாதிரி நான் ஒரு 5-6 பேர் இறந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் கொச்சப்படுத்தி பேசுனதில் காங்கிரஸ்காரர்கள் நிற்க இதாக இருந்தாங்க. அன்னைக்கு அதை தீவிரமாக எடுத்து பேசுனது எடுத்திங்கன்னா கண்ணதாசன், ஜெயகாந்தன் போன்றவர்கள். அது ஆக அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். அன்றைக்கி காங்கிரஸ் பண்ண அட்டகாசம். சோ வந்து இன்னும் ஒரு கேவலமாக பேசினார். இந்திய எதிர் போராட்டத்தில் ரயில் பெட்டிகளை எரித்தீர்களாம், நான் என்ன இந்திய ரயிலிலாக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் இந்திய எதிர் போராட்டத்தை பற்றி அப்படிலாம் இந்த ஆளுங்கள்லாம் பேசினாங்க. ஸோ அண்ணாமலை சொன்ன பாயிண்ட் கரெக்ட். அன்றைக்கி காங்கிரஸார் பண்ண அட்டகாசம் அப்படி இருந்தது.
சார், அதே மாதிரி வந்து சங்கி குழு பொங்கலில் வந்து parasakthi குழு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸினுடைய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
சங்கி குழு கூட்டத்தில்
parasakthi குழு அப்படின்னு சொல்லி
அது பராசக்திங்கன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு எடுத்ததுக்கு அதுக்கு அதெல்லாம் அரசியல் என்ன இருக்குது? அம்மா பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுறாரு, போகாமல் இருப்பாங்களா? சிறந்த நடிகர் பட்டமெல்லாம் கொடுக்குறாங்க, தேசிய விருதெல்லாம் வழங்குறாங்க. அது திமுக காரங்க கலந்துக்கிட்டாங்கன்னு அதை வந்து அரசியலாக்குவீங்களா? நீ எடுத்த விஷயத்துக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுங்க. இப்போ என்னை வந்து கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து பாராட்டம் கொடுத்து எனக்கு வந்து பட்டம் கொடுக்குறான்னு நான் வேணான்னு சொல்லுவேன்னா, சரி உனக்கு மனசு வந்து கொடுக்குற வாங்கிட்டு போகிறேன். இது கூட இதுக்கு இதில் என்ன அரசியல் இருக்குது? ஒருத்தர் அதை பண்ணார். பத்மஸ்ரீ பட்டம் எம்ஜிஆர் கொடுத்தாங்க.
எம்ஜிஆர் அதை வாங்க மறுத்துட்டார். ஏன் தெரியுமா? பத்மஸ்ரீ பட்டம் வந்து போய் ஹிந்தியில் கொடுப்பாங்க, அது ஹிந்தியில் இருக்கிறதுனால நான் வாங்க மாட்டேன்னு மறுத்துட்டார். அப்புறம் ஒருத்தர் தான் அது பண்ணார், மற்றவங்கள ஓடி ஓடி வாங்கினாங்கிறது வேற. ஒரு பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்றாருன்னு அவங்க சங்க குழு, அவங்க சங்க அதை தானே சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
அவங்க போகிறாங்கன்னா அந்த கம்பெனிக்காரர் போகிறாங்க. அவங்க வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க யார் சொன்னால்? திராவிட இயக்க கருத்துக்களை வச்சு பணமாக்கலாம் சொல்லி போய் பேசுனாங்க, படம் எடுத்திருக்காங்க. ஆக அதில் புரிய வேண்டிய விஷயம் என்ன இருக்குது? 74 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட திமுகவை வந்து பிரச்சாரம் பண்ணுற ஒரு படம் நல்லா ஓடுங்கிறதுக்கு அடையாளம் காட்டியிருக்காங்க. இன்றைக்கும் திமுக வந்து மக்கள் மத்தியில் எடுபடுது, எவ்வளோ வர்த்தக ரீதியாக அது எவ்வளோ வெற்றிகரமாக இருக்குது, மக்களுடைய ஆதரவு எவ்வளோ தூரம் இருக்குதுங்கிறத அந்த படம் ப்ரூவ் பண்ணியிருக்குது. அவங்கள கூப்பிடுறாருன்னா சங்கிகள் திராவிட மாடலுக்கு வர்றாங்க. மாணிக் தாக்கூருக்கு சொல்லுங்க, தம்பி எதை தனியாக போகிறேன் என்னமோ சொன்னீங்க போட்டிருக்க எலெக்ஷனில், போய் தனியாக நில்லுங்க. இப்போ இந்த சங்கி கூட்டம் வந்துருக்குதுன்னாக்கா சங்கி வந்து திராவிட மாடலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். நாளைக்கு பிஜேபி வந்து திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு இப்போவே பெண்களுக்கு பணமெல்லாம் கொடுக்கறதுக்குன்னு இந்த திராவிட மாடலுக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா வந்து அவங்களோட கூட்டணி சேர்ந்ததுல என்ன தப்பு இருக்குது? வாஜ்பாய் கூட எப்படி கலைஞர் கூட்டணி வச்சார்? 13 நிபந்தனைகளை விதிச்சார் உங்களோட கூட்டணி சேரணுன்னார். வாஜ்பாய் அப்படியே ஓகேன்னார், அனுமதிச்சுக்கிட்டார். அங்கே ஏற்றுக்கிட்டார். அதை ஏற்றுக்கிட்ட பிறகு தான் கூட்டணிக்கு போகணும். பழனிசாமி மாதிரி பயந்து போய் போகலை. இந்த நிபந்தனைகள் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களோட கூட்டணி சேர்ந்தாங்க, ஜெயிச்சாங்க. அதனால் மாணிக் தாக்கூர் இதில் வந்து பாஜகவை வந்து கிண்டல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பாஜக அது அந்த கிண்டல் கரெக்டு தான். திராவிட மாடலுக்கு அவங்க வர்றாங்கங்கிறதுக்கு அதுக்கு ஒரு இது ஒரு ஆரம்பமாக கூட இதை எடுத்துக்கலாம்.
ஏன் யாரை எதிர்க்கிறதுக்கு மோடி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாரு? காங்கிரஸ் எதிர்க்கவா, இல்லை திமுகவை எதிர்க்கவா, இல்லை தவெகவை எதிர்க்கவா?
தேர்தல் வருதுமா, தமிழ்நாட்டில் தேர்தல் வருதுமா, திமுகவை வந்து நீர்த்து போக செய்யணும். இப்போ சிரஞ்சீவி எப்படி ஒழிச்சு கட்டினாங்க தெரியுங்களா? நடிகர் சிரஞ்சீவி அவர் கட்சி ஆரம்பித்தார், எல்லாம் பண்ணிட்டு பிரமாதமாக ஜெயிச்சார். காங்கிரஸ்காரர் என்ன சொன்னாங்க, நீ என்ன செய்கிறேன்னு சொல்றியோ அதை நாங்களே செஞ்சிட்றோம்னு விட்டாங்க, செஞ்சு விட்டாங்க. அதனால தான் ஒரே எலெக்ஷன் நின்னார் காலியாக, விஜயகாந்த் மாதிரி காலியாகி போயிட்டார். சிரஞ்சீவி வந்து இதை கொடுப்பேன் அதை கொடுப்பேன்னாரு, நாங்களே கொடுத்துட்றோன்ட்டார். கம்யூனிஸ்டுகள் அப்படி தான் ராஜாஜி ஒழிச்சார். உழவனுக்கு 60, நிலச்சுவாந்தாருக்கு 40 அப்படின்னாங்க. அவ்வளோதானே உன்னுடைய கோரிக்கை, நானே பண்ணிடுறேன்னு சொல்லி அவர் ஆட்சியில் இருக்கும் 60 40 கூட அதில் தான் கம்யூனிஸ்ட் காலியாச்சு. இப்போ எலெக்ஷன் வருது, திமுக என்ன செய்யுதுன்னு சொல்கிறது அதை நானே செய்கிறேன்னு சொல்லி அவர் வர்றார்.
ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள். அப்படி சொல்லி தான் ராஜாஜி அவங்க ஒழிச்சாங்க. ராஜாஜி வந்து கம்யூனிஸ்டுகளை ஒழிச்சார், சிரஞ்சீவி இவங்க காங்கிரஸ் ஒழிச்சுது. அதே மாதிரி நீ செய்கிறத நானே செஞ்சிட்றேன், நீ என்னத்துக்கு அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாருனாக்கா மக்கள் மத்தியில் அதுதானே போகும். இப்போது பீகார் எலெக்ஷனில் என்னாச்சு? ராகுல் காந்தி பெண்களுக்கு இவ்வளோ கொடுப்பேன்னு சொன்னார், இவங்க கொடுத்துட்டாங்க. அதுதானே ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமாக போச்சு. பாஜக கொடுத்துருச்சு, 10,000 ரூபா கொடுத்துருச்சு. அவர் ராகுல் காந்தி வந்து நான் 3000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னார், இவர் கொடுத்துட்டார். மக்கள் கையில் லாபம் கிடைச்சிருச்சு, ஓட்டு போட்டாங்க. அதாவது நியாயம், அந்த தேர்தலை நியாயப்படுத்துறதுக்கு அவங்க கொடுத்த காரணம் அது மாதிரி. அதனால் தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டுமா ஆக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம ஏற்றுக்கிட்டு போக வேண்டியது தானே. இப்போ பிஜேபி மேலே என்னுடைய கோபம் எப்போ குறைஞ்சிதுன்னா, அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கோபம் கொஞ்சம் குறைஞ்சது. ஏன்னா அது முதல்ல அது பிராமண ஜனதா பார்ட்டியாக இருந்தது. அண்ணாமலை வந்து அதில் இருந்த அந்த பிராமண வெறியர்களான அந்த எச் ராஜா போன்ற அந்த பாப்பார வெறியர்களை எல்லாம் வெளியே அடித்து துரத்தி விட்டார். அந்த கூட்டமே காலி. அந்த ஒரு காமெடி நடிகனுடைய பொண்ணு எல்லாம் வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஒரு சீசன். அத்தனை பற்றி அந்த ஆள் வந்து ஒழிச்சு கட்டிவிட்டு நான் பிராமின் ஜனதா பார்ட்டியாக மாற்றினான். அப்போ தான் சொன்னேன், அப்படி நீ போகிறதா இருந்தால் ஒன்று நான் ஏற்றுக்கிட்டு போகிறேன். பிரதம மந்திரி பிஜேபி மேலே எனக்கு இன்னொரு மரியாதை என்னன்னாக்கா, முக்கிய தலைவர்கள் பூரா நான் பிராமின், எந்த கட்சியிலையும் கிடையாது. திராவிட இயக்கங்களை தவிர ஒரு எதுலேயும் வந்து வேறு கிடையாது. காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பிராமணர்கள், நிறையா 3%காரங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பிரதமர் மோடி, பிரதமராக இருக்கிறவர் மோடி, உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் அமித்ஷா, இராணுவ அமைச்சராக ஏதாவது இருக்கிறவர் வந்து ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் வர்றவர்கள் அங்கே வந்து 3%காரங்க இல்லையே. ஆக அந்த அது அது அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் தான் அங்கே ஆட்சி நடக்குது. அவங்க விபீஷணர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காட்டி கொடுக்குற கூட்டமாக இருந்தாலும் நம்ம ஆள் காட்டி கொடுக்குறான், அந்த ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னா மோடி வந்து ஒரு எண்ணெய் ஆற்ற, நம்ம ஊரில் வந்து செக்கார செட்டியார் இருப்போம், அது எண்ணெய் எடுக்கிறவங்க, அந்த அந்த ஜாதிக்கு அந்த பேர், அந்த அந்த ஜாதியை சேர்ந்தவர் அவர். காந்தியை நம்ம ஏன் ஏற்றுக்கிட்டோம்? காந்தி ஒரு நான் பிராமின், பிராமணர்களை பாடுபட்டார், அது வேற, நான் பிராமின். அதனால தான் காந்தியை ஏற்றுக்கிட்டோம். நேரு ஏற்றுக்கிறத விட காந்தி ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு காரணங்கள் இருந்தது. என்ன காரணம்னு எடுத்திங்கன்னா ஒரு நான் பிராமின். அதனால் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை அவங்க ஏற்றுக்கிட்டு வர்றாங்கன்னாக்கா நம்ம சப்போர்ட் பண்ணி போடுறதுல என்ன தப்பு இருக்குது? திமுகவினுடைய கொள்கைகளை நாங்களே ஏற்றுக்கொண்டு நாங்களே செய்து விடுகிறோம்னு சொல்லும்போது திமுகவுக்கு ஒரு ஆபத்து உண்டாகும். ஏன்னா இந்த பழைய அனுபவங்களை வச்சு நான் சொல்கிறேன். சிரஞ்சீவி எப்படி போனார், கம்யூனிஸ்ட் எப்படி போனாருங்கிறது அந்த டெக்னிக்கை ஒருவேளை மோடி கையாளுறாரோ என்னமோ தெரியாது, பார்க்கணும்.